சிட்டியோ அப்படியான ஒரு இடமாக இருந்திருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரீச்சாக்கு வாழ்க்கையில் போக போவதில்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் REECHA என்பது நான் சந்திரசேகர் இல்லத்தானே நான் போய் கிளிபிடித்து விளையாடுவதற்கு. ஆனால் REECHA என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தனியாருடைய முதலீடு. அதை பொதுமக்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்கே இந்த தனியாருடைய முதலீட்டில் வந்து அவர் தன்னுடைய சொத்துக்கள் வெளிநாட்டிலே தான் உழைத்து சேர்த்த 10ஆம் ஆண்டோ 11ஆம் ஆண்டுக்கு மேல் படிக்கவில்லை நினைக்கிறேன். அதுக்கு பிறகு மேலே சர்டிபிகேட் இருந்தால் எங்களிடம் காட்டலாம். அப்படி இருந்தும் அவர் வெளிநாட்டில் போய் அவர் மூட்டைகள் தூக்கி பணங்களை சேகரித்து உங்களுக்கு தெரியும் அவர் எப்படி செய்திருப்பார், எப்படி சேகரித்திருப்பார் என்றால் அவை அதை பற்றி அது தொடர்பாக நான் கதைக்க விரும்பவில்லை. அது உங்களுக்கு தெரிந்தால் நல்லம், தெரியாவிட்டால் நீங்கள் புலம்பெயர் மக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அது ஒரு தனியார் நிறுவனம். அவர் தன்னுடைய பணத்தை கொண்டு இலங்கையிலே முதலீடு செய்திருக்கிறார். ஆகவே அதை முதல் விளங்கிக் கொள்ளணும். தனியார் நிறுவனம் என்றால் என்ன? தனியார் நிறுவனம் என்றால் எல்லாம் செய்து விடலாமான்னு நீங்க கேட்பீங்க. அவர் விரும்பின எல்லாத்தையுமே செய்யலாமான்று இல்லை. அவர் தன்னுடைய முதலீடுகளை ஈட்டுவதற்கு அமெரிக்காவிலே பேப்பர் தொழிற்சாலையை நடத்துகிறார்கள். அதுக்கு பிறகு உணவு விழாக்கள் நடத்துகிறார்கள். தன்னுடைய முதலீட்டை நடத்துவதற்காக IBC என்ற ஒரு ஊடகம் ஒன்றை வேண்டி அதில் அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று போட்டு தனக்குரிய தொழிலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் தனக்குரிய வருமானம் ஈட்டுகின்ற ஒரு உல்லாச நிறுவனம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார். அதில் பல பேர் சொல்வார்கள் இலங்கையிலே உல்லாசம் முக்கியமாண்டு. இப்படி மாறி மாறி குளறிக் கொண்டிருக்க வேண்டியதுதான் எங்களை பொறுத்த வரைக்கும். இது என்னுடைய தெளிவான கருத்து என்னென்றால் அது ஒரு தனியார் நிறுவனம். அந்த தனியார் நிறுவனத்தினுடைய வாசலுக்கு உட்பட்ட பகுதிகள் அந்த தனியாருக்குரிய அந்த தனியார் REECHA பாஸ்கரன் என்று சொல்லப்படுகின்ற பிகே நினைக்கிறேன், பாஸ்கரன் கந்தையாவினுடைய தனியார் சொத்து. அதுக்குள்ள நாங்கள் போறதா இல்லையா என்பதை நாங்கள் தான் தீர்மானிக்கணும். நாங்கள் உள்ள போய் நின்று கொண்டு இது பொது சொத்து மாதிரி சண்டை பிடிக்க முடியாது. முதலாவது விடயமாகவே அந்த எல்லைக்குள்ளே கால் வைக்கின்ற நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ளணும். இது அவருடைய தனியார் சொத்து. அவர் விரும்பின சகல நடவடிக்கை உங்களை வெளியேற்ற வேண்டும் என்று அவர் நினைத்தாலும் தன்னுடைய செக்யூரிட்டி கார்டுகளை கொண்டு காலிலும் கையிலும் 4 செக்யூரிட்டி கார்டு பிடிக்க குண்டக்க மண்டக்கா என்று பிடித்து கொண்டு வாசலில் எறிந்தாலும் இலங்கை சட்டங்கள் எதுவுமே செய்ய முடியாது. ஏனென்றால் அது அவருடைய தனியாருடைய சொத்து. இரண்டாவது, அவர் தனியார் சொத்து என்பதற்காக நினைத்ததெல்லாம் நடத்தியலுமா என்று கேட்டால் இல்லை. உங்களுடைய மூக்கு நுனி வரை அவருக்கு உரிமை இருக்கிறது. வெளியே போக சொல்வதற்கும் அதற்குரிய கட்டணம் செலுத்தியிருந்தால் அந்த கட்டணத்தை திருப்பி தந்துவிட்டு வெளியே போங்கள். அல்லது அதுவரைக்கும் நீங்கள் என்னென்ன சலுகைகளையோ என்னென்ன விளையாட்டுகளையோ விளையாடி இருக்கிறீர்கள் என்றால் அதை உங்களுக்கு திருப்தியானதாக இருந்தால் அதுக்குரிய பணத்தை செலுத்திவிட்டு மீதி பணத்தை வேண்டிக் கொண்டு வெளியால போகின்ற உங்களுக்கு வர உரிமையை உள்ளுக்குள்ளே வருகின்ற உரிமையை மறுக்கின்ற சகல உரிமையும் அந்த உரிமையாளருக்கு உண்டு. அதை முதல் நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஆகவே நீங்கள் இனிமேல் ஒரு அடி எடுத்து வைப்பதாக இருந்தால் இந்த REECHA என்கிற இந்த பண்ணைக்குள்ளே போய் நீங்கள் உல்லாசமாக இருக்க வேணும் என்று சொல்லி ஒரு அடி எடுத்து வைப்பதாக இருந்தால் நீங்கள் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளணும். அங்கே இருக்கின்ற சட்டங்களுக்கு நீங்கள் அடிபணிந்து தான் போக வேணும். அது அவர் வைக்கின்ற சட்டமாகவே நீங்கள் இனிமேல் அங்க போக விருப்பம் இல்லை என்றால் தயவு செய்து நீங்கள் வெளியாலேயே நின்று அதை பார்த்துவிட்டு போய்விடலாம். உள்ளுக்குள்ளே போய் நின்று கொண்டு அவர்களுடைய சட்டங்களை மதிக்காமல் நீங்கள் குளறுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது ஒன்று. ரெண்டாவது, அதுல நான் வெளிப்படையா விமர்சனம் செய்கிறேன். என்னென்ன அந்த உள்ளுக்குள்ளே செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்பது தொடர்பாக வெளியிலே தெளிவாக அறிவுறுத்தப்பட்டிருக்க வேண்டும். அல்லது உங்களுக்கு டிக்கெட் ஒன்று தந்தால், உதாரணத்துக்கு பேராதனை பூங்காவுக்குள்ளே போனால், அது அரசாங்கத்தினுடைய பேராதனை பூங்கா என்றால் கூட அதுக்குள்ளுக்குள்ளே என்ன செய்யலாம், என்ன எடுக்க இயலாது, படம் எடுக்கலாமா எடுக்க இயலாதா, கேமரா கொண்டு போகலாமா கேமரா கொண்டு போயிடாதா, கேமரா கொண்டு போகிறன்றது அல்லது போன் கொண்டு போகிறன்ற சந்தர்ப்பத்தில் எவ்வளவு காசு கொடுக்கணும், ஒரு ஷூட்டிங் எடுப்பதற்கு எவ்வளவு. நீங்கள் பேராதனை பூங்காவுக்கு போய் பார்த்தால் உங்களுக்கு நன்றாகவே தெரியும்.